பாப்பா, நீங்கள் ஏன் விவசாயம் செய்கிறீர்கள்?
அம்மா எப்போதும் சந்தை விலையை பற்றி மோசமா பேசுகிறாள். அதனால் தான் நான் அரிசி சப்ளை செய்கிறேன்.
உங்களுக்கு பிடித்த பழம் எது?
தர்பூசணி. <laughs> அது பெரியது, என் அளவு.
உங்களுக்கு எந்த பண்ணை விலங்கு மிகவும் பிடிக்கும்?
பசு. அது குடிக்கும் பாலில் இருந்துதான் என் ஹார்லிக்ஸ் கலவை தயாரிக்கப்படுகிறது.
மழை பெய்தால் என்ன செய்வீர்கள்?
நான் பாத்ரூம் தண்ணியை பயன்படுத்துவேன். ஐயா, நான் அதை வீணாக்க விட மாட்டேன்.
உங்களுக்கு எந்த டிராக்டர் பிடிக்கும்?
அது ஒரு வால்கர்.
ம்.
அதனால் தான் நான் ஒரு டிராக்டர் மாதிரி ஓட்டுகிறேன்.
அப்போ உங்க எதிர்கால திட்டங்கள் என்னப்பா?
நான் என் சொந்த பண்ணையை தொடங்குவேன். விருந்து சாப்பிட மட்டும்தான் உள்ள நுழைய அனுமதி.
வயலில் வேலை செய்யும் போது எப்படி சாப்பிடுவீர்கள்?
லஞ்ச் பாக்ஸ்ல செர்லாக், ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல சிப்ஸ். எனக்கு டபுள் அறுவடை.
நான் தான் ரியா பாப்பா.
ஆ, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க.
ம்.